வணக்கம் நண்பர்களே. அறுபது வயசு ஆனதும் சீக்கிரமாகவே சோர்வு ஏற்படும். நடக்கும்போது கால் வலி ஏற்படும், மூச்சு வாங்கும், நடக்கவே முடியாது. நடக்கும் பொழுது அவ்வளோ மூச்சு வாங்கும், கை கால் நடுக்கம் ஏற்படும், மருந்து இல்லாமல் வாழ முடியலை. இதெல்லாம் வயசு காரணம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வயசுங்கிறது ஒரு எண்ணிக்கை தான். இது வந்து உணவு முறை தான் முக்கியமான காரணம். அடுத்து உடற்பயிற்சி இல்லாமல் ஒரு வாழ்க்கை. ஸோ இது ரெண்டும் சேர்ந்ததுனால தான் நம்ம அறுபது வயசில் இந்த மாதிரி நம்மளுடைய உடம்பு வந்து கஷ்டப்படுது. ஆனால் இன்றைக்கி அறுபது வயசில் கூட இருபது வயசு மாதிரி நம்மளுடைய உடலை பலமாக வச்சுக்கலாம், மனசை ரொம்ப தெளிவாக வச்சுக்கலாம், இதயத்தை நல்ல சக்தியாகவும் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு நம்ம தினமும் ஒரே ஒரு உணவை மட்டும் சாப்பிட்டா போதும். அது என்ன உணவு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அது என்ன ஒரு உணவு, முதியவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பலனை கொடுக்கக்கூடியது அந்த உணவு. முக்கியமாக சர்க்கரை, ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, கால் வலிக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியது, நரம்புகளுக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது. ஸோ இது இந்த ஒரு உணவை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயுளும் அதிகரிக்க செய்யும். ஸோ உங்களுக்கு வேறு எந்த ஒரு மருந்து மாத்திரையுமே தேவையில்லை. நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம். நம்ம பார்க்க போகிற அந்த ஒரு உணவு என்னென்னா பச்சை பயிறு தாங்க. இதை இங்கிலீஷில் க்ரீன் கிராம் சொல்லுவோம், மூங் தால் அப்படின்னு சொல்லுவோம், மூங் பி இல்லை மூங் தால் அப்படின்னு சொல்லுவோம். ஆயுர்வேதத்தில் சாத்விக உணவு அப்படின்னு அழைக்கப்படுது. மிகவும் எளிதாக ஜீரணமாகக்கூடியது. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ஒரு உணவுனா அது பச்சை பயிறு தாங்க. அதனால தான் அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு உணவை மருத்துவரும் பரிந்துரைக்கிறார்கள். ஏன்னா இதில் புரத சத்துக்கள் அதிகமாக இருக்குது. So number one protein food அப்படின்னா அது பச்சை பயிறு தாங்க. இதை சில பகுதிகளில் பாசி பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க, சில பகுதிகளில் பச்சை பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. பாசி பயிரும் பச்சை பயிரும் ஒரே பொருள் தான். ஸோ இது பார்க்குறதுக்கு நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கும். ஸோ இதை நம்ம ஊற வச்சு அவிச்சு வேக வச்சு நம்ம சாப்பிட்றது நம்ம உடலுக்கு மிகவும் சிறந்தது. அறுபது வயசில் உடலில் பலம் ஏன் குறையுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அறுபது வயசு வந்ததும் உடலில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். மசில்ஸ் மாஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். புரோட்டீன் உறிஞ்சுற தன்மையும் குறைய ஆரம்பிக்கும். இரும்பு சத்து, விட்டமின் பி டுவெல் குறைபாடு ஏற்பட ஆரம்பிக்கும். டைஜஷன் வந்து ரொம்ப ஸ்லோவாகிடும். நம்மளுடைய செரிமான மண்டலமே ரொம்ப வீக்காகி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வேகமாகவே செரிதா செரிமானம் ஆகாது. இதுக்காக தான் நம்ம அறுபது வயசில் கண்டிப்பாக இந்த ஒரு உணவை நம்ம எடுக்கணும். அதுதாங்க பச்சை பயிறு. பச்சை பயிரை எடுக்கும் பொழுது அதில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த செரிமான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்கு உதவி பண்ணும்.
நீங்கள் அறுபது வயசில் இருந்தாலும் இருபது வயசு போல் இளமையுடனும் சக்தியாகவும் இருக்கிறதுக்கு இந்த பாசிப்பயிரை நீங்கள் பயன்படுத்தலாம். அதனுடைய ரகசியத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாசிப்பயிரில் இருக்கக்கூடிய முக்கியமான சத்துக்கள் என்னென்னா, அதில் ஹை லெவலில் வந்து ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து உங்களுடைய நரம்புகளை வலுவாக்கும், உங்களுடைய தசைகளை மீண்டும் மீண்டும் அதை பில்ட் பண்ணுற சக்தி இந்த பாசிப்பயிருக்கு இருக்குது. உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய அந்த சோர்வை விரட்டி அடிக்கிற தன்மை இந்த பாசிப்பயிருக்கு இருக்குது. இது சாதாரணமாக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பயிர் தான், விலையும் ரொம்ப கம்மி. ஆனால் நம்ம உடம்புகளுக்கு செய்யக்கூடிய அற்புதம் பெரிய அளவில் இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளவோ மாத்திரை மருந்துன்னு எவ்வளவோ ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணி மாத்திரை மருந்தை சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. அதுக்கு பதிலாக இனிமே இந்த பாசிப்பயிரை நீங்கள் தினமும் சிறிதளவு சாப்பிட்டுட்டு வாங்க. உங்கள் உடலில் அற்புதமான மாற்றங்கள் நடைபெறும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் பாசிப்பயிரை தினமும் சாப்பிட்டுட்டு வர்றீங்களா, இல்லை வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டுட்டு வர்றீங்களா? நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அதனுடைய அற்புதங்களை மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பாசிப்பயிரை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல எந்த ஒரு வியாதியும் வராது, உங்களுக்கு ஆயுளே அதிகரிக்க செய்யும். அவ்வளவு நன்மைகளை கொண்டது. உங்களுடைய இளமையை திருப்பி கொடுக்கும் ஒரு உணவு தாங்க பாசிப்பயிறு. அதனால தான் அறுபது வயசில் கூட இருபது வயசு சக்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது அவ்வளவு நன்மைகளை கொண்டது. இதனுடைய நன்மைகளை பார்க்கலாம். அதாவது சுகர் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப ஒரு சிறந்த இயற்கை படைத்த ஒரு அற்புதமான ஒரு உணவுன்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறியீடு கொண்ட ஒரு உணவு தான். இது சுகர் லெவலை வந்து அதிகப்படுத்தாமல் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த பாசிப்பயிறு உதவி பண்ணுது. முக்கியமாக வயதானவர்களுக்கு ஒரு சிறந்த உணவுனா அது பாசிப்பயிறு தான். அடுத்து இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு மிகவும் சிறந்த ஒரு உணவாக இந்த பாசிப்பயிறு விளங்குது. ஏன்னா இதில் பொட்டாசியம் வந்து அதிக அளவில் இருக்குது, சோடியம் வந்து பேலன்ஸ் ஆக்குறதுக்கு உதவி பண்ணுது, பிளட் வெசல்ஸை வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. ஏன்னா இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா, வயசு கம்மியானவங்களுக்கும் சரி வயதானவங்களுக்கும் சரி மாரடைப்பு வருது. எதனாலனா கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதுனால, இதயத்தை சுற்றி கொழுப்புக்கள் அடைச்சிருக்கிறதுனால மாரடைப்பு வருது. ஸோ அந்த மாரடைப்பு அபாயத்தை குறைக்கிறதுக்கு நீங்கள் இந்த பாசிப்பயிரை நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறணும். முக்கியமாக நம்ம முளைக்கட்டி வச்ச பாசிப்பயிரை எடுக்கும் பொழுது உங்களுக்கு அற்புதமான நன்மைகள் கிடைக்கும். இதய நோயாளிகள் கூட முளைக்கட்டிய பாசிப்பயிரை சாப்பிட்ற சாப்பிட தான் டாக்டர்ஸுமே ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ முளைக்கட்டிய பாசிப்பயிறு பல நன்மைகளை கொண்டது.
ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பாசிப்பயிரை எடுக்கும் பொழுது உங்களுக்கு சுகரும் கண்ட்ரோல் ஆகிடும், உங்களுடைய ரத்த அழுத்தமும் கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ இதனால தான் வயதானவர்களுக்கு, முக்கியமாக சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இந்த பாசிப்பயிறு ரொம்ப பாதுகாப்பான ஒரு உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா கால் வலி, கை வலி, முழங்கால் வலி, நரம்பு பலவீனம். இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த பாசிப்பயிறு உதவி பண்ணுது. முப்பது வயசு வந்தாவே கால் வலி வர ஆரம்பிச்சிருது. நாற்பது வயசு வந்தால் முதுகு வலி, முழங்கால் வலி வர ஆரம்பிச்சு, அறுபது வயசில் கம்பூண்டி நடக்கிற நிலமை ஆயிடுச்சு இந்த காலகட்டம். ஸோ நீங்கள் பாசிப்பயிரை உணவில் சேர்த்துட்டு வாங்க, இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வரலாம். நல்லா நடக்க முடியும். சீக்கிரமாகவே நீங்கள் உட்காரலாம், எந்திரிக்கலாம், படிக்கட்டில் ஏறி இறங்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியது இந்த பாசிப்பயிறு. ஏன்னா இதில் வந்து கால்சியம் உறிஞ்சும் திறன் வந்து அதிக அளவில் இருக்குது. நரம்புகளை வந்து பலப்படுத்துகிற தன்மை இந்த பாசிப்பயிருக்கு இருக்குது. ஸோ நரம்புகளுக்கு ஒரு சிறந்த உணவுனா அது பாசிப்பயிர் தான். எலும்புகளுக்கு ஒரு சூப்பர் உணவுனா அது பாசிப்பயிர் தாங்க. வாரத்தில் நீங்கள் மூணுலேருந்து நாலு நாட்கள் நீங்கள் பாசிப்பயிரை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கால் வலியே இருக்காது. கால் நல்ல வலிமை பெற்றிருக்கும். நீங்கள் நூறு தடவை கூட மாடிப்படி ஏறி இறங்கலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய கால்கள் வந்து நல்ல வலிமையாக இருக்கும். அடுத்து ஐந்தாவது ஒரு நன்மை என்னென்னா நினைவாற்றல் ப்ளஸ் உங்களுடைய மனசை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு இந்த பாசிப்பயிறு உதவி பண்ணுது. ஏன்னா வயதானவர்களுக்கு வரக்கூடிய பொதுவான பிரச்சனை என்னென்னா மறதி தாங்க. இன்னொன்று கவனம் இல்லாமல் மனசோர்வு, இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த ஒரு உணவு உதவி பண்ணுது. இதில் விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய மூளைகளுக்கு நல்ல ஒரு பவரை சப்ளை பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு பயன்படுது. அதனால தான் இது முதியவர்களுக்கு ஒரு சிறந்த உணவுன்னு சொல்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு மனசு வந்து அந்த டைமில் வந்து மன அழுத்தம் நிறையா ஏற்படும். ஏன்னா நிறையா முதியவர்கள் என்னென்னா தனிமையில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த மன அழுத்தத்தை குறைச்சி மனசை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு பாசிப்பயிறு ஒரு சிறந்த உணவாக இருக்குது. ஸோ இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த பாசிப்பயிரை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். நம்ம இதுக்கு மூணு மெத்தட் நான் சொல்கிறேன். அந்த மெத்தடில் மூணு மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ஈஸியாக எனக்கு செய்கிறது கரெக்டாக இருக்குது, எனக்கு டைம் இருக்குது, இதை பண்ண தான் எனக்கு டைம் இருக்கோ அதை நீங்கள் செஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். அதில் முதல் மெத்தட் வந்து முளைக்கட்டி வச்சு சாப்பிட்றது. இதை வந்து நம்ம இதுக்கு ப்ராசஸ் வந்து நிறையா இருக்குது. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு பாசிப்பயிரை வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணியில் எடுத்துகிட்டு அந்த ஊறின பாசிப்பருப்பை வச்சுட்டு தண்ணியை தெளித்து வச்சிடணும். வச்சிட்டிங்கன்னா நீங்கள் இதை நைட்டு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா காலைல பார்க்கும்போது இது முளை கட்டி இருக்கும். ஸோ இதை நீங்கள் அப்படியே எடுத்து சாலடாக செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். ரெண்டாவது மெத்தட் என்னென்னா பாசிப்பருப்பு கஞ்சி. இது வந்து இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஜீரணம் சக்தி ஏற்படும். உங்களுடைய உடல் வந்து நல்ல பலமாகும். நீங்கள் முளைக்கட்டி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவில் வந்து ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கும். சுகரு, ரத்த அழுத்தம் இது எல்லாமே வந்து நல்லா பேலன்ஸ் ஆகிடும், கண்ட்ரோல் ஆகிரும் அது எல்லாமே. அடுத்து உங்களுக்கு எனர்ஜி வந்து சூப்பராக கிடைக்கும். அடுத்து மூணாவது மெத்தட் என்னென்னா வேக வச்சு நம்ம சாப்பிட்றது. இது வந்து நம்ம மதியான உணவோடு சேர்த்து நம்ம சாப்பிட்லாம். இல்லைன்னா ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக நம்ம வேக வச்சு சாப்பிட்லாம். இது சாப்பிடும் பொழுது உங்களுக்கு கால் வலி, நரம்பு வலி இது எல்லாமே சரியாகி உங்களுடைய நரம்பு, கால் எல்லாமே பலமாக ஆகும். ஸோ இதை நீங்கள் வந்து அதிக அளவில் வந்து சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு கப்பு, அதாவது ஒரு சின்ன கப்பே உங்களுக்கு போதுமானது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிடலாம். ஸோ இந்த பயரை நீங்கள் சாப்பிடும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிகமாக வாய்வு பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா வேக வச்சுட்டு கொஞ்சம் அளவில் நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி சாப்பிட்லாம். அதே மாதிரி குடலில் வந்து ஏதாவது எனக்கு ப்ராப்ளம் இருக்குது, குடல் பிரச்சனை இருக்குதுன்னா அவங்களும் நல்லா வேக வச்சதை தான் சாப்பிடணும். வேக வச்சுட்டு கம்மியான அளவில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதிகமான அளவில் எடுத்துக்கிறலாம். நண்பர்களே, அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா இனிமேல் நம்மளால் நடக்க முடியாது, ஓட முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. உணவு தான், உணவு தான். கரெக்டான உணவை நீங்கள் எடுத்தீங்கன்னா மறுபடியும் இருபது வயசு போல் நடக்கலாம், ஓடலாம், படி ஏறலாம், இறங்கலாம். ஸோ இனிமே தினமும் இந்த பாசி பயிரை நீங்கள் பயன்படுத்துங்க. மருந்தில்லாத மருந்து, இயற்கை சக்தியை கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு இது மருந்தாக வேலை செய்யும். உங்களுடைய மருந்து அளவை இது கம்மி பண்ணும். ஸோ அறுபது வயசில் கூட இருபது வயசு சக்தியை உங்களுக்கு கிடைக்க செய்யும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.